அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய வேத வசனம் சிந்திக்க தினம் ஒரு வசனம், ஜூலை 7, 2025. சங்கீதம் 100:2. சந்தோஷமாக யெகோவாவுக்குச் சேவை செய்யுங்கள். சந்தோஷ ஆரவாரத்தோடு அவருடைய சந்நிதிக்கு வாருங்கள். சூழலைப் படிப்போம். நாம் சந்தோஷமாகவும் ஆசை ஆசையாகவும் சேவை செய்ய வேண்டுமென்று யெகோவா விரும்புகிறார். 2 கொரிந்தியர் 9:7 வாசியுங்கள். ஒவ்வொருவரும் வேண்டாவெறுப்பாகவும் அல்ல, கட்டாயமாகவும் அல்ல, தன் இதயத்தில் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். ஏனென்றால் சந்தோஷமாகக் கொடுப்பவரைத்தான் கடவுள் நேசிக்கிறார். அப்படியென்றால் நமக்கு ஆசை இல்லாதபோது ஒரு குறிக்கோளை அடைய உழைப்பது தவறா? பவுலின் உதாரணத்தைக் கவனியுங்கள். என்னுடைய உடலை அடக்கியொடுக்கி அடிமை போல் நடத்தி வருகிறேன் என்று அவர் சொன்னார். சரியானதைச் செய்ய வேண்டுமென்ற உந்துவிப்பு இல்லாத சமயத்தில் கூட தன்னையே கட்டாயப்படுத்தி அதை அவர் செய்தார். அப்படிப்பட்ட சேவையை யெகோவா ஏற்றுக்கொண்டாரா? கண்டிப்பாக. பவுல் எடுத்த முயற்சிகளை அவர் ஆசீர்வதித்தார். 2 தீமோத்தேயு 4:7-8 வாசியுங்கள். சிறந்த போராட்டத்தை போராடியிருக்கிறேன், என் ஓட்டத்தை கடைசி வரை ஓடி முடித்திருக்கிறேன், கிறிஸ்தவ விசுவாசத்தை கடைப்பிடித்திருக்கிறேன். இப்போது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நீதிபதியான நம் எஜமான் நியாயத்தீர்ப்பு நாளில் அதை எனக்குப் பரிசாகத் தருவார். எனக்கு மட்டுமல்ல, அவர் வெளிப்படப்போவதை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தருவார். அதேபோல் குறிக்கோளை அடைய வேண்டுமென்ற ஆசை இல்லாதபோது கூட அதற்காக நாம் உழைப்பதைப் பார்க்கும்போது யெகோவா சந்தோஷப்படுகிறார். ஏனென்றால் நமக்கு அந்த விஷயத்தைச் செய்ய பிடிக்கவில்லை என்றாலும் யெகோவாவை பிடித்திருப்பதால் அதைச் செய்ய முயற்சி பண்ணுகிறோம் என்று அவருக்குத் தெரியும். அதனால் பவுலை ஆசீர்வதித்தது போலவே நம்மையும் அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதத்தை ருசிக்க ருசிக்க ஆசை என்ற தீ நமக்குள் பற்றி எரிய ஆரம்பிக்கும். சங்கீதம் 12:6-5 வாசியுங்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் சந்தோஷ ஆரவாரத்தோடு அறுப்பார்கள். இன்றைய தின வசனத்தை என்னுடன் சேர்ந்து நீங்கள் படித்ததில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். உங்களுக்கு நல்ல நாள் அமைய வாழ்த்துக்கள்.